இருக்கு, யூனிஃபார்ம் இருக்கு, பேட்ச் இருக்கு, ஆர்சி இருக்கு, எல்லாம் கரண்ட்ல இருக்கு. சார் ஏதோ அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு சாரை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க. You show me ஒரு ஐடி கார்டு சார்.
லைசன்ஸ் லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
நீ லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நீங்க போலீஸ் தான், நான் எப்படி நம்புறது? நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
கொடுத்தீங்களா?
நான் காட்டுறேன். என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்க சார். இது என் வண்டி T N zero five C D two zero nine five. வண்டிக்குள்ளதான் load இருக்கு. ஸ்கூல் புக்ஸ் எடுத்துட்டு போறேன். லைசன்ஸ் இருக்கு, யூனிஃபார்ம் இருக்கு, பேட்ச் இருக்கு, ஆர்சி இருக்கு, எல்லாம் கரண்ட்ல இருக்கு. சார் ஏதோ அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு சாரை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க. இதை வந்து நான் கமிஷனர் கிட்டயும் ஐஜி கிட்டயும் ரிப்போர்ட் பண்றேன். Sir, obstruction, what is mean by obstruction?
சொல்றேன் sir.
Tell me. Your name sir?
Jaishankar.
Your name sir?
Jaishankar.
Could you please show your I D card?
Licence கொடுங்க.
Could you please show your I D card?
Licence கொடுங்க.
Could you please show your I D card?
Licence கொடுங்க sir.
You please show me your I D card.
நீங்க லைசன்ஸ் கொடுங்க.
You show you, you show me your I D card sir.
licence கொடுங்க. Licence கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
நீ லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நீங்க போலீஸ் தான், நான் எப்படி நம்புறது? நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
கொடுத்தீங்களா?
நான் காட்டுறேன். லைசன்ஸ் டோருக்கு நான் காட்டுறேன்.
டிரைவர் நம்பர். லைசன்ஸ்
தோ இது வந்து என் ஆர்சி, இது என் லைசன்ஸ். நீங்க காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க காட்டுங்க சார், நான் நம்பணும்ல.
லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நான் உங்களுக்கு காட்டுறேன்ல, நீங்க காட்டுங்க. உங்க ஐடியா காட்டுங்க.
கொடுங்க.
உங்க ஐடியா காட்டுங்க சார். நான் ஏன் காட்டணும்? உங்க ஐடியா காட்டுங்க. நான் தான் காட்டிட்டேன்.
இது போறேன்.
நீங்க போடுங்க சார். நீங்க என்ன கேஸ் போடுறீங்களோ நான் அப்படியே இதை வந்து சேனல்ல கொடுப்பேன். நீங்க என்ன டீடைல் சொல்லுங்க.
ரெக்கார்டு நான் ரெக்கார்டு கேட்கிறேன். இல்ல வந்து
ரெக்கார்டு நான் தோ காட்டுறேன். தோ இருக்கு ரெக்கார்டு. ஏதோ சார் கிட்ட தோ ரெக்கார்டு இருக்கு.
அந்த கேஸ் போடல சார்.
நீங்க உங்க ஐடி காட்டுங்க, நான் உங்க ஐடி காட்டுங்க, நான் தரேன்.
வண்டி ரெக்கார்டு ஆடுங்க.
உங்க ஐடி தோ இருக்கு சார்.
என் ஐடி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகம் கிடையாது.
எனக்கு இருக்கு. As a public I have all rights.
கொடுங்க.
As a public I have all rights.
Right sir, கொடுங்க.
ஆமா, நீங்க காட்டுங்கன்றேன்.
லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் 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 கேட்கிறேன்.
நீங்க போலீஸ் நான் எப்படி நம்பர்? நீங்க காட்டுங்க. நீங்க காட்டுங்க சார்.
நம்ப வேணாம், கேஸ் போட்டு கொடு. நம்ப வேணாம்.
சார் நான் கட் பண்ண முடியாது சார். நான் இதை ரிப்போர்ட் பண்ணுவேன். என்ன க- என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு சொல்லுங்க. Let me, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு? இங்க பாருங்க. Valid R C, valid licence, valid insurance, load school book, load school book. அதுதான் கேளுங்க. எதுக்கு போ- எதுக்கு இப்ப ஐநூறு ரூபாய் போடணுமாமே? இப்ப எது ஐநூறு ரூபாய் போடணுமாமா? எதுக்கு போடணுமா? எதுக்கு ஐநூறு ரூபாய் போடணுமா? ஏன் என்ன காசு நான் மரத்துல காய்க்குது எனக்கு? நான் சொல்றேன், பொறுமையா சொல்றேன் சார். நான் எந்த லோடும் வயலேஷன் பண்ணல சார். இல்ல அப்ஸ்ட்ரக்ஷன் ஐநூறு ரூபாய் போடணுன்றாரு. எதுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன்? என்ன obstruction? What is mean by obstruction? Explain பண்ண சொல்லுங்க. நான் படிக்காத ஆளா? பிஎஸ்சி மேக்ஸ் டிகிரி ஹோல்டர். எட்டு வருஷம் பேங்க்ல வேலை பார்த்தவன். என் போதாத காலம் நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
சார் ரெக்கார்டு கொடுங்க சார்.
நீங்க போலீஸ் வந்து நீங்க ரெக்கார்ட் தாங்க சார்.
வண்டி ரெக்கார்டு வண்டி ரெக்கார்டு கொடுங்க sir.
You tell me your record sir. நீங்க போலீஸ் உங்க ரெக்கார்டு காட்டுங்க சார். நான் காட்டிட்டேன். இதோ வீடியோலயே இருக்கு. இதோ அந்த போலீஸ்காரர் கிட்ட. சார் நீங்க போலீஸ்காரர் தானே? இந்தாங்க சார். நீங்க போலீஸ் தானே? இந்தாங்க ரெக்கார்டு பாத்துங்க.
கேட்டா ரெக்கார்டு கொடுங்க.
ஆ நீங்களும் எடுத்தீங்க, தாராளமா எடுத்தீங்க. நான் அப்படியே இன்ஸ்பெக்டர் உங்க உங்க உங்களுடைய மேலதிகாரி யாரோ அவங்க கிட்ட சொல்லுவேன். நீங்க என்ன கேஸ் போட போறீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான் என்ன வயலேஷன் பண்ணிட்டேன்?
இப்போ நீங்க ரெக்கார்டு காமிக்க மாட்டீங்க.
நான் ரெக்கார்டு காமிச்சாச்சு. என்ன காமிக்கல? காமிக்கலன்னா என்ன காமிக்கல?
கொடுங்க.
இதோ காமிச்சாச்சு. உங்க கையில கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணா நான் எதுக்கு உங்க கையில ரெக்கார்ட் கொடுக்கணும்? நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
உங்க பேர் என்ன?
செந்தமிழன், செந்தமிழன் போடுங்க. நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாம நான் எதுக்கு உங்ககிட்ட ரெக்கார்ட் கொடுக்கணும்? என்ன கேஸ் முதல்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இதுல? நீங்க இப்ப ஒழுங்கா ப்ராப்பரா கொடுக்கலன்னா நான் ஐஜி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
சார்.
உங்களுக்கு காசு கொடுக்கறது தான் சார் மெயின் வேலை.
சார், அப்பா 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 பேரு?
உங்களுக்கு காசு கொடுக்கறது தான் மெயின் வேலை. நான் எதுக்கு உங்க அப்பா எங்க அப்பா பேர் சொல்லணும்? நான் எதுக்கு சொல்லணும்? நீங்க முதல்ல ஐடி கார்டே காட்டல.
அப்பா பேரு சார்.
நீங்க ஐடி கார்டே காட்டல சார்.
இல்லையா?
நான் சொல்ல முடியாது. நீங்க என்ன பண்றீங்களோ பாருங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க. அவர் என்ன கேஸ் போடுறாரோ பாத்துக்கலாம். இதை நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் சார் கண்டிப்பா.